2026 சட்டமன்ற தேர்தலில் யார் கூட கூட்டணி போட போறாங்க அதிமுக அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. இதனால் வரைக்கும் கூட்டணிக்காக காத்திருந்தவங்க இனி கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறத மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த நிலையில மறுபடியும் பாஜக பக்கம் இவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருமே வரலன்னா பாஜக தானே ஒரே ஆப்ஷன், அவங்க கிட்டதான் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நிலையில தான் ஏற்கனவே edappadipalanisami பாஜக கூட கூட்டணி சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப அதிமுகவுல முக்கியமான முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரும் அதே கருத்தை தான் பதிவு பண்றாரு. பாஜக கூட நாங்க நிச்சயமா கூட்டணி வச்சுக்க மாட்டோம் அப்படிங்கறத உறுதிப்பட சொல்றாரு. நேத்து மதுரையில ammk பொதுச் செயலாளர் ttvdhinakaran ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. தமிழகத்தில் அதிமுக பலமாக இருக்க வேண்டும்னு பாஜக நினைக்குது, அது ஒன்றுபட்ட அதிமுகவா செயல்பட வேண்டும் அப்படிங்கறதுதான் பாஜகவோட எண்ணம். அதிமுக கூட பாஜக இணைந்து தேர்தலை சந்திச்சாதான் வெற்றி பெற முடியும். பாஜக கூட கூட்டணியில இருந்தப்ப தோல்வியை சந்தித்த அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு. பாஜக கூட்டணிக்கு அதிமுக வந்தா அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன். திமுகவை வீழ்த்தணும்னா பாஜக கூட்டணிக்கு அதிமுக வரணும், அப்படி இல்லைன்னா அதிமுக தான் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு ttvdhinakaran ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இதுக்கு பதிலளித்த பாஜக தலைவர் annamalai, கூட்டணிக்கு நேரமும் காலமும் இருக்கு, தமிழகத்தில் திமுக ஒழிக்கப்படணும், சூழலை பொறுத்து கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னு மழுப்பலா பேசியிருந்தாரு annamalai. அதாவது அரசியல் சூழ்நிலைகளை பொறுத்து முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க நிலைமையில அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar செய்தியாளர்கள் சந்தித்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர்கிட்ட annamalai மற்றும் TTV தினகரனோட இந்த ஸ்டேட்மெண்ட் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படின்னு jayakumar கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு jayakumar என்ன பதில் சொல்றாருன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி இல்ல, பாஜகவுடன் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே கூட்டணி கிடையாது அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisami திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அதுதான் எங்களோட நிலைப்பாடும் கூட. இது தேர்தல் சூழ்நிலைக்கேற்ப மாறுற நிலைப்பாடு கிடையாது. இந்த நிலைப்பாடு நிச்சயமா தொடரும். TTV தினகரனை பொறுத்த வரைக்கும் தன்மானத்தை விட்டுட்டு தன் மீதான வழக்குகள்ல இருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக கிட்ட சரண்டர் ஆகியிருக்காரு. பாஜகவிடம் சரணடைந்த ஒருவர் பாஜகவின் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றது ஏற்புடையதே இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தன்மானத்தோடு இயங்கக்கூடிய ஒரு இயக்கம். நாங்க போய் யார் காலையும் விழ வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இதோ ttvdhinakaran விழுந்து கிடக்குறாரே, அவரை மாதிரி பாஜக காலில் விழணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்ல. 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக தனியா நின்னு வெற்றி பெறதான் போகுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெட்டை நாக்கு. நேத்து ஒரு கொள்கை, இன்னைக்கு ஒரு கொள்கை, நாளைக்கு ஒரு கொள்கைன்னு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பதவி சுகத்துக்காக யாரை வேணாலும் விடுவாங்க, யார் கால வேணாலும் வாருவாங்க. அதிமுகவை பொறுத்தவரை அந்த நிலை என்னைக்குமே இருந்தது கிடையாது. ஸ்டாலினோட அப்பா கலைஞர் கருணாநிதி முதல்வரா இருக்கும்போது சர்க்காரியா கமிஷனை கண்டு பயந்தது யாரு? அன்னைக்கு பயந்து காவிரி உரிமை பிரச்சனையில காவிரி உரிமையை விட்டு கொடுத்தவர் யாரு? பச்சை கொடி காட்டி கச்சத்தீவை தார வார்த்தவங்க யாரு? முல்லை பெரியாறு குறித்த பிரச்சனையில மத்திய அரசுக்கு பயந்து உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்கினது யாரு? தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் தார வார்த்துட்டு மகனுக்கு முடிசூட்டி விட்ட ஆனந்தத்துல இருக்காரு ஸ்டாலின். தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனாலும் அவருக்கு கவலை இல்லை. kallakurichi விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு குட்டு வச்சிருக்கு. cbi க்கு பயந்து மேல்முறையீட்டுக்கு போனாங்க. மறுபடியும் உச்ச நீதிமன்றமும் இவங்களை குட்டு வச்சுதான் அனுப்பியிருக்கு அப்படின்னு jayakumar பயங்கரமா திமுக விமர்சித்து பேசியிருக்காரு. ஆக மொத்தம் பொது வெளியில jayakumarும் அழுத்தமா பதிவு செய்யறது என்ன? ஒண்ணு திமுக எதிர்ப்பு, இன்னொன்னு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுக்காது அப்படிங்கறதுதான் இவரும் ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதிமுகவோட முக்கியமான தலைகள் தான் இவங்க எல்லாம். எடப்பாடி பழனிசாமியும் jayakumar இந்த மாதிரியான ஆட்களே வந்து பாஜக கூட கூட்டணி இல்ல இல்ல இல்லைன்னு உறுதியா சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு போன மற்ற இயக்கங்கள் அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுக்கும் அப்படின்னு பேசுறது நிச்சயமா ஏற்புடையது இல்லதான். ஏன்னா கட்சிக்கு சொந்தமானவங்க, கட்சிக்குள்ள இருக்கிறவங்க, கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கவங்களே பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு உறுதியா சொல்லும் போது அவங்க எல்லாம் சொல்றதை எந்த அளவுக்கு நம்ப முடியும்? ஆனா annamalaiயோட நிலைப்பாடு நிச்சயமா சூழ்நிலைக்கு ஏற்ப அதிமுக கூட கூட்டணி வச்சுக்க முடிஞ்சா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா அதுக்கு edappadipalanisami ஒத்துக்கணுமே. பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கும் நிலையில எது வேணா எப்படி வேணா மாறலாம். அரசியல்ல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால அதிமுகவோட இந்த நிலைப்பாடும் நிச்சயமா மாறலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.